தெற்கு சூடானில் முண்டாரி எனப்படும் பழங்குடியின மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். அன்கோல் வதூஷி என்ற இனத்தைச் சேர்ந்த மாடுகள் முண்டாரி பழங்குடியின மக்களிடமே அதிக அளவில் உள்ளது. இந்த மாடுகள் 8 அடி உயரம் வரை வளரக்கூடியவை. மேலும் இந்திய மதிப்பில் ரூபாய் 41,000 விலை மதிப்பு உடையவை. இதனை அவர்கள் மிக பெரும் சொத்தாக மட்டுமின்றி தங்களுடைய கௌரவ சின்னமாகவும் பயன்படுத்தி வருகின்றனர். குறிப்பாக இந்த பசுக்களை பாதுகாப்பதற்காக பழங்குடியின மக்கள் இயந்திர துப்பாக்கிகளை வைத்துள்ளனர். இந்த மாடுகளின் சிறுநீர் குளிப்பதற்கும் வீடுகளில் தெளிப்பதற்கும் பல் துலக்குவதற்கும் பயன்படுத்தப்படுகிறது. இந்த பசுக்களின் சிறுநீரில் உள்ள அமோனியா முண்டாரி பழங்குடியின மக்களின் தலைமுடியை ஆரஞ்சு நிறமாக மாற்றியுள்ளது. மேலும் திருமணங்களின் போது வரதட்சணை பொருளாக இந்த அன்கோல் வதூஷி இன மாடுகள் வழங்கப்படுகின்றன. தெற்கு சூடான் சர்வதேச சந்தைக்கு மரங்களை ஏற்றுமதி செய்கிறது. இப்பகுதியில் பெட்ரோலியம், இரும்புத்தாது, தாமிரம், குரோமியம் தாது, துத்தநாதம், டங்ஸ்டன், மைக்கா, வெள்ளி, தங்கம், வைரங்கள், சுண்ணாம்புக்கல் போன்ற பல இயற்கை வளங்களும் உள்ளன. நாட்டின் பொருளாதாரம் பல வளரும் நாடுகளைப் போலவே விவசாயத்தை பெரிதும் சார்ந்துள்ளது. தெற்கு சூடான் பவுண்ட் என்பது தெற்கு சூடான் குடியரசின் நாணயமாகும். இது 100 பியாஸ்டர்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. 20ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியிலிருந்து தெற்கு சூடானில் உள்ள எண்ணெய் வயல்களின் வருவாய் குறிப்பிடத்தக்கவை. 2023ஆம் ஆண்டில் மாநில வருவாயில் எண்ணெய் 90% அதிகமாக உள்ளது. சுற்றுலாத்துறையானது தெற்கு சூடானின் மொத்த வருவாயில் ஒரு சிறிய பங்கையே கொண்டுள்ளது. உலகில் மிக குறைவாக பார்வையிடப்படும் முதல் 10 நாடுகளில் தெற்கு சூடான் ஒன்றாகும். 2013ஆம் ஆண்டு நிலவரப்படி 1.8% மட்டுமே சுற்றுலாவின் பங்களிப்பாகும். இது 4.1% உயரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தெற்கு சூடானில் தொடர்ந்து ஆயுத மோதல்கள் நடைபெற்று வருவதால் அமெரிக்க குடிமக்கள் அங்கு செல்வதற்கு எதிராக அமெரிக்க வெளியுறவுத்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. கனேடிய மற்றும் பிரிட்டிஷ் ஆலோசகர்கள் தெற்கு சூடான் பகுதிகளுக்கான அனைத்து பயணங்களையும் தவிர்க்குமாறு பரிந்துரைக்கின்றனர்.
போமா தேசிய பூங்கா தெற்கு சூடானில் எத்தியோப்பிய எல்லைக்கு அருகில் உள்ள ஒரு பாதுகாக்கப்பட்ட பகுதியாகும். இது 1977இல் நிறுவப்பட்டது. 22,800 சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்ட இது புல்வெளிகள் மற்றும் நீர்நிலைகளை உள்ளடக்கியது. பல வகையான மிருகங்கள் ஜனவரி முதல் ஜூன் வரை பாண்டிங்கோவிலிருந்து போமா மற்றும் எத்தியோப்பியாவில் உள்ள காம்பெல்லா தேசிய பூங்காவிற்கு நகர்கின்றன. பின்னர் நவம்பர் முதல் ஜனவரி வரை போமா மற்றும் எத்தியோப்பியாவில் உள்ள காம்பெல்லா தேசிய பூங்காவிலிருந்து பாண்டிங்கிலோவிற்கு நகர்கின்றன. பாண்டிங்கிலோ தேசிய பூங்கா தெற்கு சூடானின் ஈக்வட்டோரிய பகுதியில் அமைந்துள்ள ஒரு தேசிய பூங்கா ஆகும். இது 1992இல் நிறுவப்பட்டது. ஒயிட் நைல் நதிக்கு அருகில் உள்ள மரங்கள் நிறைந்த பகுதியில் அமைந்துள்ளது. 10,000 சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டுள்ள இது ஜோங்லே மாநிலம் வரை நீண்டு செல்லும் பெரிய சதுப்பு நிலங்களையும் கொண்டுள்ளது. தெற்கு சூடானின் இயற்கை அடையாளங்களில் ஒன்று சுட் சதுப்பு நிலமாகும். 320 கிலோமீட்டர் அகலமும் 400 கிலோமீட்டர் நீளமும் கொண்ட பரந்த இந்த சதுப்பு நிலத்தில் கிட்டத்தட்ட 400 வகையான பறவைகள் காணப்படுகின்றன. இதன் தனித்துவமான சுற்றுச்சூழல் அமைப்பு யானைகள், நீர் யானைகள் உட்பட ஏராளமான வன விலங்குகளை கொண்டுள்ளது. இது பறவை கண்காணிப்பாளர்களுக்கும் இயற்கை ஆர்வலர்களுக்கும் புகலிடமாக அமைகிறது. கொன்யோ கொன்யோ என்பது ஜூபாவின் முக்கிய சந்தையாகும். இங்கு ஆயிரக்கணக்கான மக்கள் தங்கள் அன்றாட உணவுப் பொருட்களையும் உடைகளையும் சமையல் பாத்திரங்களையும் வாங்குகின்றனர். இன்று வரை கொன்யோ கொன்யோ சந்தை என்பது நகரத்திற்கு உணவளிக்கும் இடமாக உள்ளது. ஜூபா தெற்கு சூடானின் தலைநகரம் மற்றும் ஆப்பிரிக்காவின் வேகமாக வளர்ந்து வரும் நகரங்களில் ஒன்றாகும். இது நல்ல தங்கும் வசதிகளை கொண்டுள்ளது. மத்திய கிழக்கு மற்றும் ஆப்பிரிக்காவின் முக்கிய தலைநகரங்களிலிருந்து நேரடி விமானங்கள் இருப்பதால் ஜூபா சர்வதேச விமான நிலையம் பரபரப்பாக மாறி வருகிறது. நகரத்தின் சிறந்த காட்சிகளை உயரத்திலிருந்து ரசிக்க ஜெபல் குஜூர் மலையின் உச்சிக்கு நடைபயணம் மேற்கொள்ளலாம். இந்த மலை 684 மீட்டர் உயரம் மட்டுமே உள்ளது.
உகாண்டாவில் தொடங்கி எகிப்தில் உள்ள மத்திய தரைக்கடலை அடையும் முன் நைல் நதி பல நாடுகளில் பாய்கிறது. இந்த நாடுகளில் தெற்கு சூடானும் ஒன்று. நைல் நதி இரண்டு பெயர்களால் அழைக்கப்படுகிறது: வெள்ளை நைல் மற்றும் நீல நைல். இந்த பெயர் ஆற்றின் நிறத்தால் ஏற்பட்டது. மண்ணின் நிறம் காரணமாக நைல் நதி இங்கு நிறம் மாறுகிறது. வெள்ளை நைல் ஜூபா வழியாக பாய்கிறது. ஜூபா பாலத்திற்கு சென்று நைல் நதியின் அழகை ரசிக்கலாம். தென் சூடானிய உணவு தானியங்களை அடிப்படையாக கொண்டது. இது உருளைக்கிழங்கு, காய்கறிகள், பீன்ஸ், பருப்பு, வேர்க்கடலை போன்ற பருப்பு வகைகளையும் ஆடு, கோழி, மீன் போன்ற இறைச்சிகளையும் பழங்களையும் பயன்படுத்துகிறது. கிஸ்ரா என்பது சாட், சூடான், தெற்கு சூடான், உகாண்டா மற்றும் கென்யாவின் சில பகுதிகளில் தயாரிக்கப்படும் ஒரு பிரபலமான புளித்த ரொட்டியாகும். இது கோதுமையிலிருந்து தயாரிக்கப்படுகிறது. இறைச்சி மற்றும் காய்கறி குண்டுடன் இணைக்கப்படுகிறது. முலுக்கியா என்பது கோர்கோரஸ் ஒலிட்டோரியஸின் இலைகளிலிருந்து தயாரிக்கப்படும் ஒரு உணவாகும். மெலோக்கியா எவடு என்றும் அழைக்கப்படுகிறது. இலைகளிலிருந்து தண்டுகளை அகற்றி பின்னர் இலைகளை நன்றாக நறுக்கி தயாரிக்கப்படுகிறது. இது பூண்டு மற்றும் கொத்தமல்லியுடன் கலக்கப்படுகிறது. கோழி, முயல், ஆட்டுக்குட்டி, மீன் இவற்றில் ஏதாவது ஒரு இறைச்சி கலக்கப்பட்டு தயாரிக்கப்படுகிறது. ஃபுல் மெடம்ஸ் என்பது தக்காளி மற்றும் வெங்காயத்துடன் கலந்த சுவையூட்டப்பட்ட ஃபாவா பீன்ஸ் கொண்ட ஒரு உணவாகும். முட்டை, ஃபெடா சீஸ் மற்றும் அருகுலாவுடன் சேர்த்து மணிக்கணக்கில் வேக வைக்கப்படுகிறது. பெரிய பார்ட்டிகளுக்கு ஃபுல் மெடம்ஸ் சிறந்தது.